தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம். No comparison. யாருடனும் யாரையும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். நம்மை நாமே கூட நம்ம என்ன பண்ணிப்போம், யாரோடையாவது ஒப்பிட்டு பார்த்துப்போம். அவங்க பணக்காரங்களா இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்க, அவங்க ரெண்டு கார் வச்சிருக்கிறாங்க, அவங்க பசங்க ஃபாரின்ல போய் படிக்கிறாங்க, நம்ம பசங்க ஏன் படிக்கல? அப்புறமா வந்து அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கு, நமக்கு ஒரு குழந்தைங்க தான் இருக்கு, அவங்க நிறைய சொத்து சேகரிச்சிருக்காங்க. எத்தனையோ விஷயங்கள் நம்ம ஒப்பிட்டு பார்த்து கொண்டிருப்போம். அவங்க நிறைய படிச்சிருக்காங்க. அதனால என்ன ஆகும்னா நம்மை நாமே தாழ்த்தி கொள்கிறோம். ஒரு தாழ்வு மனப்பான்மை என்பது நமக்கு வருகிறது. அதனால் யாருடன் யாரையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம். இதனால் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாகிறோம். இந்த ஒப்பிட்டு பார்ப்பதால் நமக்கு என்ன ஆகுதுன்னா ஒரு ஏமாற்றம் வருகிறது. நமக்கு கிடைக்கலையே, அவங்க நல்லா இருக்காங்களே, தேவையில்லை, நமக்கு இந்த ஜென்மால இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி இன்னொன்னு உலகாய விஷயங்களையே நாம் ஒப்பிட்டு பார்க்கிறோம். இது தவறான ஒரு செயல். அவங்க எவ்வளோ தியா ஞானமா இருக்காங்க, அவங்க எவ்வளோ புக்ஸ் படிக்கிறாங்க, அவங்க கிட்டேருந்து நம்ம வந்து நல்ல ஒரு நாலேஜ் வாங்கிக்கலாம், நம்மளும் கத்துக்க முடியும், நம்மளாலும் முடியும். இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒப்பிட்டு பார்த்து நம்முடைய ஞானத்தை வளர்த்து கொள்ளுவோம். உலகாய விஷயங்கள் ஒப்பிட்டு பார்ப்பதால் எந்த பயனும் இல்லை. ஆன்ம வளர்ச்சி என்பது கண்டிப்பாக இருக்காது. அதனால் ஒப்பிட்டு பார்ப்பது என்பது ஒரு தவறான செயல். No comparison. நம்மை நாம் உயர்த்தி கொள்வதற்கு ஆன்ம ஞானம் மட்டும்தான். இதற்கு என்னங்க செய்யணும்? நான் என்னங்க சொல்ல போறேன்? தியானம் செய்யுங்க. நன்றி.